மூவியோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம மூவியோடைய ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ டீச்சர்கிட்டே மாட்டிக்கிறான். ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு சுத்தமாக படிக்க வராது. ஆனால் எப்போ பார் ஸ்பேஸ் ரிலேட்டட் புக்ஸாக படிச்சுட்டு இருப்பான். அதனால டீச்சர் என்ன பண்ணாங்க, புக்கை தூக்கி வந்துட்டு குப்பை தொட்டியில போட்டுடுறாங்க. எல்லா பசங்களும் வந்துட்டு புக் எடுத்து படிச்சாங்கன்னா ஹீரோவுக்கு ஸ்பேஸ் ரிலேட்டட் புக்ஸு, காமிக்ஸு இதெல்லாம் பார்க்கறது படிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், படிக்கவே மாட்டான் சுத்தமாக. ஸோ இப்படி நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே சாரி ஃபர்ஸ்ட் சீன்லேயே நம்ம சார் திட்டிட இப்போ வந்துட்டு நம்ம ஹீரோயினோட இன்ட்ரடக்ஷன். ஸோ எப்பயும் போல சைனீஸ் மூவில வர மாதிரியும் டிராமால வர மாதிரியும் வேற ஒரு ஸ்கூல்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்திருக்க பொண்ணு தான் நம்ம ஹீரோயின். ஹீரோயின் நல்லா படிக்கிற பொண்ணு. வந்த உடனே அவங்களுடைய பேரு மட்டும் சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. எங்கன்னா நம்ம ஹீரோ பக்கத்துல. ஏன்னா வேற வழி இல்லை, ஹீரோ கிட்ட மட்டும் தான் இடம் இருக்குதுன்னு உட்காந்துக்கிறாங்க. ஹீரோ வெளியே வெளியே பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா சார் குப்பை தொட்டியில போட்டு அந்த புக்கை குப்பைக்காரங்க எடுத்துட்டு போறாங்க. இது நம்ம ஹீரோ பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கான். பக்கத்துல புது பொண்ணான நம்ம ஹீரோயினை ஹீரோ சுத்தமா கவனிக்கவே இல்லை. அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் ஸ்கூலுக்கு வரலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பஸ்ல ஏறி வராங்க பாருங்க. பார்த்தா நம்ம ஹீரோ உட்காந்துட்டு இருக்கான். ஹீரோ கிட்ட தன்னோட பேகை மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தான் ஹீரோவை கிளாஸ்லயே பார்த்துட்டாங்களே, தான் பக்கத்துல உட்காந்துருக்க பையன்னு. அதனால நம்ம ஹீரோ கிட்ட என் பேகை கொஞ்சம் புடிச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ புக்கு படிச்சிட்டு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோயின் ப்ளீஸ் கொஞ்சம் புடிச்சுக்கோயேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்குள்ள பஸ்ஸுக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பிரேக் போட ஹீரோயின் ஹீரோ மேல விழுந்துட காமிக் புக்கு கீழே விழுந்துடுது. ஹீரோக்கு யாரு நம்ம ஹீரோயின்னு தெரியாதனால புடிச்சு கத்தி விட்டுறான். பார்த்தா அதுக்கு பஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. சோ பஸ்ல இருந்து எல்லாருமே இறங்கி சோ பஞ்சரை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஹீரோ என்ன நினைச்சுக்கிறான், சரி ஓகே பஞ்சர் ஓட்டுனதுக்கு அப்புறமா போலான்னு பார்த்தா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா மிஸ் திட்டுறாங்க. உடனே நம்ம ஹீரோ நடந்ததெல்லாம் சொல்லி ஹீரோயினுமே தான் லேட்டா வருவான்னு சொல்ல, ஆனா நம்ம டீச்சர் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி உன் பக்கத்துல உட்காந்துருக்க பொண்ணு அங்க வந்துட்டா, நீ என்னன்னா வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, காரணமா சொல்லிட்டு இருக்க, வெளியவே நில்லுடா ஐயோ ராஸ்கல்னு சொல்லிட்டு ஹீரோ பிடிச்சி திட்டி விட்டுட ஹீரோ உள்ள வந்து ஏமா நீ மட்டும் எப்படிமா வந்தேன்னு கேட்க, ஆனா நம்ம ஹீரோயின் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயினை வந்துட்டு திட்டினா இல்லையா, அதனால நம்ம ஹீரோயின் நான் ஏன்டா பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. கிளாஸ் பசங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் டே எதுல கலந்துக்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் பேச, நம்ம ஹீரோ நான் ஜம்பிங்ல ரன்னிங்ல கலந்துப்பேன், ஏன்னா பொண்ணுங்கெல்லாம் வந்துட்டு ரன்னிங்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. டீச்சர் இதை கேட்டுறாங்க, டே என்னடா பண்ணிட்டு இருக்காங்க வெட்டி பசங்களா, நீங்க ரெண்டு பேருமே வேற வேலையே இல்லையா, என்னடா பேசிட்டு இருந்தீங்கன்னு கேட்க ஹீரோ எந்திரிச்சு சார் நாளைக்கு நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் டேவுல நான் ரன்னிங்ல கலந்துக்க போறேன், ஃபர்ஸ்ட் வருவேன்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் போர்டுல போட்டிருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுடான்னு சொல்ல ஹீரோவுக்கு தெரியல. பசங்கெல்லாம் செமையா சிரிச்சிடுறாங்க. ஹீரோவுக்கு செமையா வந்துட்டு அசிங்கமாயிடுது. டீச்சர் மறுபடியும் வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஹீரோ வேற வழியே இல்லாம வெளியே போயிட்டான். கிளாஸ் கிளாஸ் பசங்க முன்னாடி நம்ம ஹீரோ அவமானப்பட்டான். ஆனா புதுசா வந்த பொண்ணு முன்னாடி அவமானப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு ரோஷம் வந்து படிக்கலான்னு போவ, ஆனா ஒரு பக்கம் முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஹீரோவுக்கு ஓர் ஆயுசு முடியிற மாதிரி ஆயிடுது. புக்கை எடுத்தோடனே வாயை திறந்து கொட்டாவியா நம்ம ஹீரோ விட்டுட்டு இருக்க, ஐயோ நம்மளாலுக்குலாம் வந்துட்டு படிக்கலாம் முடியாது, நமக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரமாச்சேன்னு சொல்லிட்டு ஹீரோ மறுபடியும் மல்லாக்க படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார்ஸ் ஸ்பேஸ் ரிலேட்டடான திங்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அடுத்த நாள் பார்த்தா ஸ்போர்ட்ஸ் டேக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்காங்க. எல்லாருமே நம்ம ஜெயிக்கணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனலோட வர ஹீரோவுடைய ஃப்ரெண்டுமே அங்க நின்னுட்டு இருக்கான். பார்த்தா நம்ம ஹீரோவும் தலையில பேண்டு, கையில பேண்டு, காலில் ரப்பர் பேண்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டு வந்துட்டு இருக்கான். மச்சான் என்னடா இதுன்னு கேட்க ஹீரோவா, டேய் நான் தாண்டா எப்படியும் ஜெயிக்க போறேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஓவர் பில்டப்பா பேசிட்டு இருக்க ஹீரோயினுமே நின்னுட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் டேன்றனால மேரத்தான் மாதிரி வச்சிருக்காங்க போல இருக்கு. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஓடணும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருக்க பசங்க எல்லாருமே ஓடுறாங்க. கூட சேர்த்து சாரும் ஓடுறாரு. ஏன்னா பசங்க யாரும் வந்துட்டு சீட்டிங் பண்ணிடக்கூடாது இல்லையா. அப்படி ஓடிட்டே இருக்கக்குள்ள ஹீரோயின் பக்கத்துல இருக்கிற ஒரு கிளாஸ்மேட் பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வயித்தை பிடிச்சிட்டு நின்னுக்கிறா. ஹீரோயின் என்ன ஏதுன்னு கேட்க அவளுக்கு வந்து லைட்டா வயித்துல அடிபட்டுருச்சோ என்னமோ தெரியல சம்திங். உடனே நம்ம ஹீரோயின் ஓடி போயிட்டு அந்த பொண்ணுக்கு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க அந்த பொண்ணுமே மருந்தெல்லாம் தடவிட்டு இருக்கா பாருங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் நோட் பண்றாங்க, நம்ம ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணா சீட் பண்ணுன்றதுக்காக ஒரு டாக்ஸில ஏறி போயிட்டு இருக்கான். இது சார் கவனிக்கல, ஆனா நம்ம ஹீரோயின் கவனிச்சிடுறாங்க. எல்லா பசங்களும் ஸ்டாமினா தீந்து ரொம்ப பொறுமையா வராங்க. ஆனா நம்ம ஹீரோ கார்ல வந்ததுனால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறமா இறங்கி அவன் ஃபர்ஸ்ட் வந்துடுறான். மெடலுமே நம்ம ஹீரோ வாங்கிடுறான். அவ்வளவுதான், ஹீரோவுடைய பேரு நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வந்துடுது. ஹீரோ செம மாசா எல்லார்கிட்டயும் சீன் காமிச்சிட்டு இருக்கான். ஹீரோவுடைய ஃப்ரெண்டா மச்சி வேற லெவல்டா, படிக்கலனாலும் நீ வேற லெவல்ல பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பாராட்ட ஹீரோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாராட்டு மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கிற நம்ம ஹீரோட பார்த்து எப்படி அப்படின்னு கேட்க ஹீரோயின் நீ சீட் பண்ணது எனக்கு தெரியும்டா வெண்டக்கா அப்படின்னு சொல்ல ஹீரோவுடைய மூஞ்சி அப்படியே சுருங்கியே போடுது. ஐயோ நம்ம சீட் பண்ணது இவளுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே பார்க்க நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா உட்காந்துக்கிறாங்க. ஆக்சுவலி ஹீரோ ஏன் சீட் பண்ணி ஜெயிச்சான்னா, ஹீரோ ஜெயிச்சான்னா அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி வந்துட்டு அந்த வானத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜூம் பண்ணி பாக்குற அந்த டெலஸ்கோப் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அதனால தான் ஹீரோ இந்த மாதிரி சீட் பண்ணி ஜெயிக்க. ஆனா அப்பாவுக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ உடனே நம்ம ஹீரோ பிடிச்சி நாலு சாத்து சாத்தி உனக்கு எவ்வளோ தைரியம், ஜெயிச்சாதாண்டா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா, ஆனா இப்ப வாங்கி கொடுத்துட்டேன் உன்கிட்ட இருந்து வாங்க மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த டெலஸ்கோப்பை கடைக்காரனுக்கே கொடுத்து விட்டுறாங்க. அவ்வளவுதான், ஹீரோக்கு வருது பாருங்க கோவம், செம்ம டென்ஷன் ஆயிடுது. பத்தாதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுடைய அப்பாவும் வெளியே போட ஐயோ கிராஸ்கலின் திட்ட இது எல்லாமே ஹீரோயினாலதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ முடிவு பண்ணிடுறான். ஏன்னா ஹீரோயினுக்கு தானே தெரியும் ஹீரோ சீட் பண்ணது. அடுத்த நாள் என்ன, ஹீரோயின் ஜூஸ் குடிக்க வந்தா ஹீரோ ஜூஸ்ல என்னத்தையோ கலந்து விட்டுட்டு ஹீரோயின் கீழே துப்பிட்டு வந்துட்டு ஐயோ கரும கருமன்னு சொல்ல ஹீரோ தூரத்துல இருந்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயினுடைய ஆன்சர் ஷீட் எடுத்து மாத்தி மாத்தி வந்துட்டு ஏ பின்னு சொல்லிட்டு மாத்தி விட்டாரான். அதுக்கப்புறம் ஹீரோயின் ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல வர வர ஹீரோ டக்குன்னு என்ன பண்ணிடுறான், பஸ் கதவை மூடி விட்டு ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டாரான். உட்காரக்குள்ள சேரை பிடிக்கி இழுக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேட்டெல்லாம் நம்ம ஹீரோ வந்துட்டு ரிவெஞ்சுன்ற பேர்ல குட்டி குட்டி வாழுத்தனெல்லாம் பண்ணிட்டு இருக்க. கொஞ்ச நாள் தான் நம்ம ஹீரோயின் பொறுக்குறாங்க. ஆனா அவங்களுக்குமே செம கோவம் வந்துடுது. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, எச்ச தண்ணி எடுத்து நம்ம ஹீரோ மேல ஊத்தி விட்டுறாங்க, கிளீனிங் பண்ண தண்ணியை ஸ்கூல் கிளீனிங் பண்ணது. அவ்வளவுதான், ஹீரோக்குமே கோவம் வர அவன் ஒரு பக்கம் ரிவெஞ்ச் எடுக்க ஹீரோயின் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல, ஆனா இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு நாள் நம்ம ஹீரோ என்ன பண்ணா ஹீரோயினுடைய வந்துட்டு சாக் பீஸ் பாக்ஸை வந்துட்டு மேல வைக்க ஹீரோயின் அதை எடுக்க போவ அந்த சாக் பீஸ் வாஸ் ஹீரோயினோட கழுத்துல பட்டு அவங்க கழுத்துல போட்டிருந்தா அந்த டாலர் உடஞ்சு போயிடுது. ஆக்சுவலி இது ஹீரோயினுடைய அப்பா கொடுத்தது போல இருக்கு. ஏன்னா அப்பா ஆல்ரெடி இறந்துட்டாங்க. ஹீரோயின் சின்ன வயசா இருக்கக்குள்ளே சின்ன வயசுல இருந்தே இந்த டாலர் போட்டிருக்கனால இந்த டாலர் உடஞ்சிருச்சு, அப்பாவுடைய ஞாபகார்த்தம்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு செம கோவம் வந்துட்டு ஹீரோ பிடிச்சி செம்மையா திட்டி விட்டுறாங்க. ஆனா ஹீரோ அதுக்கெல்லாம் மயங்குற மாதிரி இல்ல, நம்ம ஹீரோ நான் உன்னை ரிவெஞ்ச் எடுக்காம விட மாட்டேன்னு சொல்ல ஹீரோ நீ இதெல்லாம் பண்றதுனால சோ நீ வந்துட்டு ரொம்ப பெரிய ஆளா ஆயிடுவியா என்ன போடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே நம்ம ஹீரோ பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ இப்போ உண்மையாவே பால நம்ம ஹீரோயின் மேல போடல, யதார்த்தமா விளையாடிட்டு இருக்கக்குள்ள ஹீரோயின் மேல பட அவ்வளவுதான். நம்ம ஹீரோயின் அப்படி எரிமலையா பழம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் இந்த மாதிரிலாம் நீ பண்றேன்னு சொல்ல ஹீரோவும் ஏண்டி பொண்ணுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், நான் சீட் பண்ணது நீ தானடி சொன்னேன்னு சொல்ல ஹீரோயின் முழிக்கிறாங்க. இங்க பார் தேவையில்லாம என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறேன்ற பேர்ல இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்ல ஹீரோ அப்ப போட்டிக்கு வரியா ஒத்தைக்கு ஒத்த அப்படின்னு சொல்ல ஓகேடா வாடா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டு இது மாதிரி பாஸ்கெட் பால் விளையாடலாம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஓகே, ஆனா தோத்துட்டவங்க பொண்ணு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்கூலுக்கு சுத்தி வரணும், நீ தோத்துட்டேன்னா அதான்டா பண்ணணும்னு சொல்ல ஹீரோ ஓகே வாடின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிட ஆனா நம்ம ஹீரோயின் மாசா விளையாடிட்டு இருக்காங்க. ஹீரோவே பார்த்து ஷாக் ஆயிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஐயோ தோத்து போயிடுவோமோ அப்படின்ற பயத்துல அவனே கீழே விழுந்துகிட்டே கால் உடைஞ்ச மாதிரி நடிக்கிறாங்க. மேட்சை டிரா பண்ணிடுறாங்க. ஹீரோயின் தான் அப்பயும் ஜெயிச்சாங்க ஏழு எடுத்து. ஆனா நம்ம ஹீரோ ஆறு தான். சோ ஹீரோ கால் உடைஞ்சிருச்சுன்ற சாக்க வச்சு பொண்ணு ட்ரெஸ்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சிடறான். அடுத்த நாள் நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்டு கூட வெளியே போவ ஃப்ரெண்டுக்காரன் கண்டுபிடிச்சிடறான். டே மச்சி அந்த பொண்ணை ஏமாத்தலாம், என்னெல்லாம் நீ ஏமாத்த முடியாது, சும்மா தானே காலை நொன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுடைய ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சிடறான். ஆனா நம்ம ஹீரோவா சோ இந்த மாதிரி பாஸ்கெட் பால்ல தான்டா அவ ஜெயிச்சான், நான் அவளை வேற கேமுக்கு கூப்பிடுறேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் டேபிள் டென்னிஸ்க்கு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். ஆக்சுவலி ஹீரோ கேம்ஸ்ல எல்லாம் நல்லா விளையாடுவான் போல இருக்கு. ஹீரோயினை டேபிள் டென்னிஸ்க்கு கூப்பிட போட்டிக்கு அவ்வளவுதான் நம்ம ஹீரோயின் இதுலயுமே ஜெயிச்சிடறாங்க. ஹீரோக்கு பெருத்த அவமானம் ஆயிடுது. ஐயோ என்னடா இது, இந்த பொண்ணு தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு மொபைல் கேம் விளையாடுறதுக்காக கூப்பிடுறான். ஹீரோயின் அதுலயும் ஜெயிச்சிடறாங்க. ஹீரோவுக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது. ஸோ மாலுக்கு கூட்டு போயிட்டு அங்க இந்த பைக் அதெல்லாம் இருக்கும் தெரியுங்களா, ஸோ பைக் ரேஸ் மாதிரி. ஸோ அதுல நம்ம ஹீரோயினை உட்கார வச்சு ஜெயிக்கலான்னு பார்க்க லாஸ்டா நம்ம ஹீரோ ஜெயிச்சிடறான். ஆனா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல தான் ஜெயிச்சிருக்கான். ஏன்னா மொத்தமா மூணு ரவுண்ட் போல இருக்கு. பார்த்தா நம்ம ஹீரோயின் நெக்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்சிடுறாங்க. ஹீரோயின் விளையாடி ஜெயிச்சதுனால அந்த மால்ல இருக்க ஒரு பெரிய டெடிபியர் பொம்மை, அது டெடிபியர் தானே, டெடிபியர் இல்ல வேற ஏதோ ரேபிட் பொம்மைன்னு நினைக்கிறேன். அந்த ரேபிட் பொம்மையை நம்ம ஹீரோயின் வாங்கிக்கிறாங்க. ஹீரோ பாக்குறான், இது பொண்ணு இல்லடா புயல் போல இருக்கு, வேற லெவல்ல கூலா இருக்காள் இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோவுடைய கவனம் எல்லாம் இப்ப நம்ம ஹீரோயின் மேல திரும்புது. ஆனா நம்ம ஹீரோயின் நான் ஜெயிச்சதுக்கு நீ தான் காரணம், இந்த இந்த டெடிபியரை நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு டெடிபியர் எடுத்து நம்ம ஹீரோ கையில கொடுக்க ஹீரோ அந்த டெடிபியரை கோவத்தை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அடுத்த நாள் பார்த்தா மிஸ் திட்டிட்டு இருக்காங்க, எப்பயும் இந்த திட்டு வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிக்க அப்பதான் தெரிய வருது ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அந்த சீட்டிங் பண்ணான் தெரியுமா, அப்ப அந்த கேப்ல ஏறி போயிருப்பாங்க, அவனுடைய ஐடி கார்டை அந்த கேப்ல விட்டுட கேப் டிரைவர் கொண்டாந்து டீச்சர் கிட்ட கொடுக்க டீச்சர் பிடிச்சி இதுக்காக ஹீரோவை திட்ட அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு தெரியுது. சோ இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஐடி கார்டை வந்து பாத்தீங்கன்னா மாட் கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி வந்துட்டு அவங்க அப்பாவுக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கு. இது தெரியாம நம்ம ஹீரோயினை இத்தனை நாள் பழி வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் கிட்ட போயிட்டு ஹீரோ சாரி கேட்கறான். ஆனா நம்ம ஹீரோயினா உன் சாரியும் தேவையில்ல ஒன்னும் தேவையில்ல போடா அப்படின்னு சொல்லிட அதுக்கப்புறம் என்ன நம்ம ஹீரோ குரங்குத்தனம்லாம் பண்ணி ஹீரோயினை எப்படியோ பேச வச்சிடறான். ஹீரோயின் கிட்ட தெரியாம பண்ணிட்டோமா என்னை மன்னிச்சிடு, ஆக்சுவலி வந்துட்டு அந்த இது டெலஸ்கோப்காக தான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோயின் உனக்கு டெலஸ்கோப்னா அவ்வளோ பிடிக்குமான்னு கேட்க, டெலஸ்கோப்னா பிடிக்கும்னு கிடையாது, டெலஸ்கோப் வழியா பாக்குற அந்த ஸ்பேஸ், வானம், நட்சத்திரம், பூமி, அது இதுன்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவனுடைய ட்ரீம்ஸ் கோல்ஸ் எல்லாம் பத்தியெல்லாம் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயினும் ஹீரோவும் இப்ப ஒழுங்கா பேச ஆரம்பிச்சிடறாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு பிரேயர் நடந்துட்டு இருக்கா. ஹீரோ என்ன பண்றான், பொண்ணு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து அங்க பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். பசங்கெல்லாம் இதை பார்த்துட்டு செமையா கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்க, ஹீரோயினுமே இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த இதுல தோத்துட்டோம்னா பொண்ணு ட்ரெஸ் போடுறேன்னு சொல்லியிருப்பான் இல்லையா பாஸ்கெட் பால்ல, அதனால நம்ம ஹீரோ இப்ப பொண்ணு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா ஹீரோக்கு அதெல்லாம் பெருசா கவலையே இல்ல. மறுபடியும் நம்ம மிஸ் கூப்பிட்டு ஹீரோ பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க, என்னடா இது கோமாளித்தனமான வேஷம், சரி சரி பசங்களா எக்ஸாம் வரப்போகுது, அதனால வந்துட்டு ஆளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு படிக்காத பிள்ளைங்க ஒரு படிக்கிற பிள்ளைங்க இப்படி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் சொன்ன. சோ எங்க நம்ம ஹீரோயினை மாத்திடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு லைட்டா பயம். ஆனா வந்துட்டு நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தான் ஒன்னா உட்கார வச்சிருக்காங்க. ஹீரோயின் நல்லா படிக்கிற பொண்ணு இல்லையா, ஹீரோ பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. ஹீரோவுக்கு தெரியாத சப்ஜெக்ட்னா வந்துட்டு இங்கிலீஷ் தான், ரொம்ப கஷ்டமா நம்ம ஹீரோ. ஹீரோயினுக்கு ஈஸி சப்ஜெக்ட்னா இங்கிலீஷ் தான். ஹீரோக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் இப்ப டீச் பண்றாங்க. ஹீரோ என்ன பண்ணா வீட்லயே உட்காந்து படிக்கவும் ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்த ஹீரோவுடைய அப்பா அம்மா ஐயோ நம்ம பிள்ளைய இருந்துட்டு ஏலியன் கிலியன் ஏதாவது புடிச்சுக்கிட்டா உட்காந்து படிக்கலாம் ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு செமையா ஷாக் ஆகுறாங்க. ஹீரோயின் டெய்லியும் நம்ம ஹீரோக்கு ஹோம்ஒர்க்லாம் தராங்க. ஹீரோ வந்துட்டு ஒரு நாள் நான் நல்லா ஹோம்ஒர்க்லாம் எழுதுனா நீ என் கூட வந்துட்டு மொட்டை மாடிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் பாப்பியான்னு கேட்க ஹீரோயின் கண்டிப்பா பாக்குறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன நம்ம ஹீரோவும் உட்காந்து ஈஸியா படிக்க ஆரம்பிச்சிடறான் ஹீரோயின்காகன்னு சொல்லிட்டு உட்காந்து நம்ம ஹீரோ படிச்சதுல எக்ஸாம்ஸ்ல கூட வந்துட்டு சூப்பரா மார்க் எடுத்துறான். ஃபர்ஸ்ட் மார்க்லாம் இல்ல, ஆனா மட்டமான மார்க்ல இருந்து சூப்பரான மார்க்கா எடுத்துறான். இதனால ஹீரோடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே கடவுளை கும்பிடுறாங்க, கூட சேர்த்து ஏலியனையும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட இங்க பாரு, நீ என்கிட்ட சொன்ன இல்லையா நல்ல மார்க் எடுத்தா நீ ஸ்டார்ஸ் பார்க்க வருவேன்னு சொல்லிட்டு நான் எங்க வீட்டுல இருந்து டெலஸ்கோப் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ சீக்கிரமா வா, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம போயிட்டு ஸ்டார்ஸ் பார்க்கலாமான்னு கேட்க ஹீரோயினுமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு பேருமே ஸ்கூலுடைய மொட்டை மாடிக்கு வந்து டெலஸ்கோப்பை செட் பண்ணி விட்டுட்டு ஹீரோயினும் ஹீரோவும் டெலஸ்கோப்ல ஸ்டார்ஸ் அதுக்கப்புறம் மூணு இதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் என்னமோ மூணு தான் பாக்குறாங்க, ஆனா நம்ம ஹீரோ மூணை பார்த்துட்டு இருக்கான். மூணுனா அவனுடைய மூணான நம்ம ஹீரோயினை தான். ஸோ ஹீரோயினை இவ்வளோ கிட்ட வச்சு பாக்குறது, நைட் டைம் பிடிச்ச பொண்ணு பக்கத்துல வந்துட்டு ரொம்ப க்ளோஸா இருக்கிறது, அவ்வளவுதான். ஹீரோக்கு அப்படியே கை காலெல்லாம் வெட வெடத்து போயிடுது. அப்படியே அவனுடைய ஹார்மோன்லாம் லைட்டா சேஞ்ச் ஆகுது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இதுக்கேத்த மாதிரி அங்க செக்யூரிட்டி கார்டும் வந்துட்டாங்க. ஐயோ வா வா ஓடி போலாம் ஓடி போலான்னு சொல்ல ஹீரோயின் டேய் டெலஸ்கோப்டான்னு சொல்ல அதை நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன் வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு ஓடுறான் பாருங்க. ஸோ எல்லா இடத்துலயும் சுத்து போட்டுட்டாங்க வந்துட்டு செக்யூரிட்டி கார்டுங்க. இதனால நம்ம ஹீரோ ஸ்டோரேஜ் ரூம்ல கொண்டு போயிட்டு ஹீரோயினை மறைய வைக்க இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுறாங்க ரெண்டு பேருமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க ஹீரோ ஐயோ இது ரொம்ப மோசமாயிடுது நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு வெளியே வந்து அவனே செக்யூரிட்டி கார்டு கிட்ட மாட்டிக்கிறான். பிராங்க் அப்படின்னு சொல்ல செக்யூரிட்டி கார்டு பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. ஏண்டா குரங்கு பையில நீ அமைதியாவே இருக்க மாட்டியா, இருறா நாளைக்கு உன்னை பிரின்சிபல் கிட்ட சொல்றேன்னு சொல்ல ஹீரோ அதை கண்டுக்கவே இல்லை. இப்போ நம்ம ஹீரோக்கு காதல் வந்துருச்சு, அவ்வளவுதான். இப்போ நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்க டைம் அங்க நியூஸ் வாட்சிட்டு டிவியில ஒரு பொண்ணு தெரியுது. அது கூட நம்ம ஹீரோயின் மாதிரி தான் ஹீரோவுக்கு தெரியுது. எங்க பார்த்தாலும் எல்லா பொண்ணுங்களுடைய முகத்திலையும், அதாவது எல்லா பொண்ணுங்களுடைய முகத்திலையும் நம்ம ஹீரோயினோட மூஞ்சி தான் தெரியுது. அப்புறம் என்ன ஹீரோ லவ் சாங்கா கேட்க ஆரம்பிச்சிடுறான். அவ்வளவுதான், அவனுடைய ரொமான்டிக் முகம் இப்பதான் வெளியே வருது. அடுத்த நாள் கிளாஸை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஹீரோ என்ன பண்றான், தெரியாத்தனமா வந்து பாத்தீங்கன்னா விழுந்துட அவனோட கால்ல பெஞ்சு விழுந்துடுது. அவ்வளவுதான், கால் ஃபிராக்சர் ஆயிடுது. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்கூலை விட்டுட்டோன்றதை விடவும் ஐயோ போச்சு ஹீரோயினை பார்க்க முடியாம போயிடுவேன்ற அந்த கவலை தான் அதிகமா இருக்கு. அப்படி நம்ம ஹீரோ கவலைப்பட்டுட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் இங்கேயும் வந்துட்டாங்க. Because என்ன ஃபைனல் எக்ஸாம் வரப்போது ஹீரோக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல ஹீரோடைய அப்பா அம்மாவும் ஓ எங்க பையன் நல்லா படிக்கிறதுக்கு நீ தான் காரணமாமா, நீ தான் பக்கத்துல உட்காந்துருக்க போனா சரி சரி டெய்லியும் வந்து என் பையனுக்கு சொல்லி கொடுக்குறியாமான்னு கேட்க ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன நம்ம ஹீரோயின் டெய்லியும் வரதுதான், ஹோம்ஒர்க்கை சொல்றதுதான், ஹீரோ கூட உட்காந்து ஹோம்ஒர்க் பண்றதுதான். ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் ஸ்கூல்ல மீட் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோயினை வேற ஒரு புது லொகேஷன்ல மீட் பண்ணோடனே இன்னும் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுறாப்ல. ஸோ குமார் ஹாப்பின்ற மாதிரி நம்ம ஹீரோடைய சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. பார்த்தா நம்ம ஹீரோயினை ஒரு நாள் காணும். ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நர்ஸு கிட்ட எல்லாம் கேட்கறான். ஆனா ஒரு நாள் ரொம்ப மணி பத்தாயிடுச்சுனோடனே ஹீரோயினை தேடிக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு நொண்டிக்கால வச்சுக்கிட்டே நொண்டிக்கிட்டே போனா ஹீரோயின் அப்பதான் வந்துட்டு இருக்காங்க. டேய் தடிமாடு எங்கடா நொண்டிக்கிட்டு போயிட்டு இருக்கேன்னு கேட்க ஹீரோ நீ எங்கம்மா போன, உனக்கு எதுவும் ஆகல, ஏதாவது வர வழியில ஏதாவது ஆயிடுச்சா என்ன, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்க ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பசிச்சுதுன்னு சாப்பிட்டுட்டு வந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு, உனக்கு கூட நான் பிரெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோக்கு பிரெட்டை கொடுக்க நம்ம ஹீரோயின் என்னமோ மற்ற பொண்ணுங்க மாதிரி படிப்பு படிப்பு படிப்புன்னு இருக்க நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் ஹீரோயின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். ஹீரோயின் கூட கல்யாணம் பண்ணிக்கணும், ஹீரோயின் கூட ஒரே யூனிவர்சிட்டி போகணும், குழந்தை விட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மைண்ட் ஃபுல்லாவே நம்ம ஹீரோயினை பத்தின நினைப்புக்கு நல்லா அதிகமா போயிட்டே இருக்குது. ஹீரோயினும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா பழகுறாங்க. ஹீரோக்கா அவனுடைய கண்ட்ரோல், அவனுடைய மீறி அவனுடைய கண்ட்ரோல் அப்படியே காதலா மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு கொஞ்ச நாள். ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஹீரோவுமே சரியாயிட்டு ஸ்கூலுக்கு வந்தாதான் பார்த்தா இப்ப ஃபைனல்ஸ் எக்ஸாம் ஹீரோயின் வேற ஒரு பையன் கூட, அதாவது ஹீரோ இந்த ஒரு மாசமா வரலன்னோடனே வேற ஒரு பையன் கூட உட்காந்துக்கிட்டாங்க. அந்த பையன் கூட நம்ம ஹீரோயின் கொஞ்சம் க்ளோஸா பேசினோடனே ஹீரோக்கு ஜலஸ் ஆயிடுது. நம்ம கூட இவ டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றாளேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட பின்னாடியே சுத்தி திரியிறான். ஒரு நாள் நம்ம ஹீரோயின் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்க ஹீரோ நீயும் நானும் வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குது அங்க போலாமா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினும் அவ்வளவுதானே சரி ஓகே போலாம், டிக்கெட்டுக்கு காசு வச்சிருக்கேன்னு கேட்க அதெல்லாம் ஏன் பொறுப்பு வா நம்ம போலான்னு சொல்லிட்டு ஹீரோ எப்படியோ ஹீரோயினை சமாதானப்படுத்தி அந்த எக்ஸிபிஷனுக்கு கூட்டிட்டு போறான். அப்படி போக்குள்ள கூட பஸ்ல நம்ம ஹீரோ தூங்கி ஹீரோயினோட ஷோல்டர்ல வழிஞ்சு கனவுல கூட நம்ம ஹீரோயினை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணா அப்போ வந்துட்டு அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு வந்துடுறாங்க. ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனா நம்ம ஹீரோனுக்கு செம்மையா போர் அடிக்குது அங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்து. ஆனா ஹீரோக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏய் இதுதான் ஸ்டாரு, இதுதான் மூணு, இதுதான் ஜூபிட்டர், இப்படிதான் வந்துட்டு ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும், ஸ்பேஸ்ல பறக்கலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த எக்ஸிபிஷன்ல நம்ம ஹீரோ ஹீரோயினை ஃபுல்லா சுத்தி காமிச்சு எல்லாத்தையுமே சொல்ல ஹீரோயினுமே ஹாப்பி ஆயிடுறாங்க. கூடவே நிறைய போட்டோஸும் எடுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் நம்ம சார் இருக்கிற எல்லா திங்ஸையும், அதாவது பசங்க கிட்ட இருந்து வாங்கின வீடியோ கேமு, போனு, புக்கு, இப்படி சம்திங் லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையுமே பசங்க கிட்ட கொடுத்து, பசங்களா இந்த மாதிரி ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிய போது, ஃபைனல் எக்ஸாம் வரப்போது, எல்லாருமே வந்துட்டு உங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஒழுங்கா எக்ஸாம்ஸ்லாம் எழுதிக்கோங்க, சாரை மறந்துடாதீங்க ஓகேவா? காலேஜ் போனதுக்கு அப்புறமா நீங்க எந்த காலேஜ்க்கு போகணுமோ அதோடைய ஃபார்மை மட்டும் நீங்க ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, ஹீரோயினுக்காக ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது வந்துட்டு அந்த ஸ்பேஸ்ல எடுத்த அந்த போட்டோஸ், ஸோ அது கூடவே நம்ம ஹீரோ கொஞ்சம் ட்ரா பண்ணியிருக்கான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த லெட்டர்ல ஒரு குட்டி பொண்ணு, அதாவது நம்ம ஹீரோயினை தான் வரைஞ்சி வச்சிருக்கான். அது ஏதோ கை காமிக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோயின் அதை பார்த்துட்டு நல்லா இருக்கிற டிராயிங்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் ஃபைனல் எக்ஸாம்ஸ், எல்லாருமே சேர்ந்து எக்ஸாம்ஸ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவுமே ரொம்ப நல்லா எழுதுறான். ஏன்னா நம்ம ஹீரோயின் இத்தனை நாளா ஹீரோக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அத்தனை வித்தையும் நம்ம ஹீரோ உட்காந்து இறக்கிட்டு இருக்கான். சூப்பரா நம்ம ஹீரோ எழுத அதுக்கான ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னா, ஹீரோ ஆயிரத்துக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஆறு மார்க் எடுத்திருக்கான். அவ்வளவுதான், ஹீரோவுடைய அப்பா அம்மா செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. என் பையன் இவ்வளவு மார்க் எடுத்துட்டான், எங்களால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கூப்பிட்டு வச்சு ட்ரீட் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் சோகமா இருக்கான். Because ஏன்னா எக்ஸாம்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் மெசேஜும் பண்றது இல்ல, போனும் பண்றது இல்ல. ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிளாஸ் பிள்ளைங்க எல்லாரையுமே கூப்பிட்டு ட்ரீட் வைக்கிறாப்புல ஹீரோவுடைய அப்பா. ஆனா அப்ப கூட ஹீரோயின் வரலன்னு ஹீரோ ஹீரோயினுடைய வீட்டுக்கே போயிடான். பார்த்தா வீட்டுக்குள்ள அம்மா தான் இருக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணு நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா, ஆனா அவ எதிர்பார்த்த மார்க்லாம் இல்லப்பா, அவ வெறும் அறுநூறு மார்க் தான்ப்பா எடுத்திருக்கான்னு சொல்ல அவ்வளவுதான் ஹீரோக்குமே கஷ்டமா இருக்கு. இப்ப அவ எங்கம்மான்னு கேட்க, இந்த ரூம்ல தான்ப்பா இருக்கா, அவ ரூமை விட்டே வெளியே வர மாட்டேன்றான்னு சொல்ல ஹீரோ ஹீரோயினை வந்துட்டு பாக்கிறதுக்காக தட்டுறான் கதவை. ஆனா ஹீரோயின் கதவே திறக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் ஒரு எட்நூறுக்கு மேல மார்க் வாங்கினா சோ ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில போய் சேரணும்னு நினைச்சிருப்பாங்க ஸ்காலர்ஷிப்போட. ஆனா இப்ப தன்னோட அம்மா வந்துட்டு இந்த மாதிரி பே பண்ணும், ஆக்சுவலி ஹீரோயின் கொஞ்சம் ஏழைன்றனால அம்மா பே பண்ணுமே நினைச்சு அதை நினைச்சு கஷ்டமா இருக்க நம்ம ஹீரோ என்ன பண்ணா நல்லா தானே மார்க் வாங்கியிருக்கான். ஆனா அவன் என்ன பண்ணா நம்ம ஹீரோயின் போய் ஜாயின் ஆகிற லோ கிளாஸ் வந்துட்டு காலேஜ்ல போயிட்டு ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த நாள் ஹீரோவுடைய அப்பா அம்மா வந்து டீச்சர் கிட்ட கத்திட்டு இருக்காங்க, ஏன் எங்க பையனை இந்த காலேஜ்ல சேர்க்கறீங்கன்னு. ஆனா ப்ரொஃபஸரா சாரா எனக்கு எதுவும் தெரியாதுங்க, உங்க பையன் தாங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா நான் என்னங்க பண்றதுன்னு சொல்ல வெளியே நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ஃபார்மை கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. இதை கேட்டுறாங்க. கேட்ட உடனே உள்ள வந்து ஐயோ அங்கிள் ஆண்டி அவன் ஏதாவது தப்பா ஃபில் பண்ணிருப்பான், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஹீரோயின் ஹீரோவுடைய வந்துட்டு ஒரு நல்ல காலேஜ்க்கு ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துடுறாங்க. ஸோ ஹீரோவுடைய அப்பா அம்மா புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம பையன் இந்த பொண்ணுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி மாத்திருக்கான் போல இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுல போயிட்டு அம்மா இந்த விஷயத்தெல்லாம் ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோ குடுகுடுன்னு ஹீரோயினை பாக்கிறதுக்காக வரான். கதவை தட்டுறான். ஆனா ஹீரோயின் கதவையே திறக்க மாட்டேன்றாங்க. ஹீரோ ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டு கதவை தட்ட ஹீரோயினுமே ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஹீரோ கிட்ட பேசுறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்ப கதவு போட்டு உடைக்கிறேன்னு சொல்ல, ஹீரோ இங்க பார், நான் உன் கூட தான் சேர்ந்து படிக்கணும்னு நினைச்சேன், நீ ஏன் ஃபார்மை மாத்தி ஃபில் பண்ணி கொடுத்த, நான் உன் கூட தான் படிப்பேன், உன் கூட தான் நான் இருப்பேன்னு சொல்ல ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. இங்க பாரு, உனக்கு தனியான லைஃப், எனக்கு தனியான லைஃப், நீ எதுக்கு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க, நான் நல்லா படிக்கிற பொண்ணு, உன் கூட வந்து உட்காந்து உனக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து கொடுத்து தான் நான் மக்கா போயிட்டு எக்ஸாம்ஸ்ல நான் மார்க்கை தப்பா வாங்கிட்டேன், நான் மார்க்கை ரொம்ப கம்மியா வாங்கிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஒழுங்கா என் மூஞ்சிலே முழிக்காத, இங்க வந்து வெளியே போயிடுன்னு சொல்லிட்டு ஹீரோ பிடிச்சி கத்தி விட்டுறாங்க. ஹீரோக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நம்ம ஹீரோயின் கூட படிக்க முடியலன்னு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஹீரோயின் முகத்திலே வந்துட்டு கதவை சாத்திடுறாங்க. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஊருக்கு போறான் போல இருக்கு. அப்ப கூட நம்ம ஹீரோயினுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோவுடைய அம்மா அழுதுட்டு இருக்காங்க. ஆனா அது அவன் கண்ணுக்கு தெரியல, ஹீரோயின் வரலன்றதான் நம்ம ஹீரோவுக்கு கண்ணுக்கு தெரியுது. ஹீரோவும் ரொம்ப நேரம் எதிர்பார்க்கறான் ஹீரோயின் வருவா வருவான்னு சொல்லிட்டு, ஆனா வரவே இல்லை. ஆனா நம்ம ஹீரோயின் எங்க வீட்டுல உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ கூட அந்த ஸ்பேஸ் டிக்கெட் எடுத்து போனாங்களே எக்ஸிபிஷனுக்கு, அந்த டிக்கெட்டு, அதுக்கப்புறமா கூட அந்த போட்டோஸ், அதுக்கப்புறம் ஹீரோக்கு சொல்லி கொடுத்த புக்ஸ்ல நிறைய நோட்ஸ்லாம் எழுதிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பாத்துக்கிட்டே பாவம் அந்த பையன் என்ன பண்ணுவான், நம்ம தான் படிச்சு இந்த மார்க்கை தப்பா வாங்கிட்டோம், அவனை பிடிச்சி நம்ம இப்படி கத்தி விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏமா அழுவுற, அந்த ஹீரோ மேல லவ் உனக்கு அப்படின்னு தான் நமக்குமே தோணும். இப்ப நம்ம ஹீரோ ஜீரோல இருந்த நம்ம ஹீரோ இப்ப செம்மையா ஹீரோ ஆயிட்டான். காலேஜ்லயே அவன் தான் டாப்பரு, செம்ம ஹேண்ட்ஸமு, பொண்ணுங்கெல்லாம் பின்னாடி சுத்துறாங்க. ஆனா ஹீரோவுடைய அந்த பிஞ்சு காதல் இன்னுமே மனசுக்குள்ள இருக்கு. ஹீரோயினை இன்னும் அவன் மறக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு நாள் யதார்த்தமா நம்ம ஹீரோ வேற ஒரு காலேஜ்க்கு போறான் பாருங்க, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி. அங்க அவனுடைய பழைய ஃப்ரெண்டை பாக்குறான். ஃப்ரெண்டுக்காரிக்கு ஃப்ரெண்டுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கு. அந்த கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு வந்து அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான நம்ம ஹீரோயின் நினைப்பு வந்துடுது. ஹீரோயினை பத்தி கேட்கறா, உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு ஹீரோயினை பத்தி தெரியுமான்னு சொல்ல, ஃப்ரெண்டுக்காரன் இல்லடா எங்களுக்கு எதுவுமே பெருசா தெரியல அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. நம்ம ஹீரோயினும் இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு நார்மலான வந்துட்டு ஒரு காலேஜ்ல இருந்தாலுமே அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரூம்மேட் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க ரூம்மேட்ஸ் கூட ஜாலியாக இருக்க டைம் ஒரு நாள் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பழைய திங்ஸ் எல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அப்போ நம்ம ஹீரோ கொடுத்த அந்த லெட்டர் வருது. ஆக்சுவலி அந்த லெட்டர்ல ஒரு பொம்மை ஒரு இடத்துல கை காமிக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அங்க ஒரு ஓப்பன் இருக்கு. ஹீரோயின் இப்பதான் அந்த ஓப்பனை செக் பண்ணி பாக்குறாங்க. என்னடா இது, இது ஏதோ வந்துட்டு உள்ள ஏதோ பேப்பர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த ஓப்பன்ல இருந்து ஒரு பேப்பரை எடுக்க அது ஒரு லவ் லெட்டர். நம்ம ஹீரோ கொடுத்த லவ் லெட்டர் தான். ஹீரோயின் அப்போ ஒழுங்கா பார்க்கல. இப்ப அந்த லெட்டர் எடுத்து படிக்க ஹீரோயின் செம்மையா எமோஷனல் ஆயிட்டாங்க. ஹீரோ இந்த மாதிரி அவனுடைய லவ் அப்படியே கொட்டி தீர்த்திருக்கான். ஹீரோயினுக்கு ஹீரோவை சுத்தமா மறந்தே போயிடுச்சு. ஆனா இப்ப இந்த லவ் லெட்டரை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு அப்படி ஒரு அழுக, அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர். ஸோ ஏன்றது அந்த ஆனந்த கண்ணீர் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும். ஸோ இப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோவை அப்படியே வந்துட்டு ரீகால் பண்ணி பாக்குறாங்க. அவனுடைய நினைப்பு கூடவே வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸிபிஷன்ல எடுத்த போட்டோஸ், ஸோ இப்படி எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் ரீகால் பண்ண இப்படியே நம்ம ஹீரோயினுடைய கண்ணில் செமையா அப்படியே கண்ணு தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அவனுடைய காலேஜ் ப்ராஜெக்ட்டுக்காக இருக்கான் போல இருக்கு. ஹீரோயின் நான் உன்னை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை போடுறாங்க. அவ்வளோதான், ஹீரோ அவன் பண்ணிட்டு இருந்த அந்த ப்ராஜெக்டை விட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சு ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா ஹீரோயின் கிட்ட இருந்து இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மூணு வருஷத்துக்கு அப்புறமா லாஸ்ட் ஃபைனல் இயர் நம்ம ஹீரோ வந்துட்டான், இப்போ மெசேஜ் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சந்தோஷம். ரெண்டு பேருமே சேர்த்து என்ன பண்றாங்க, ஒரு நாளை குறிச்சு வச்சுக்கிறாங்க, ஒரு இடத்தையும் குறிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இருபத்தி ரெண்டாம் தேதி ஹீரோயின் வந்துருவா வந்துருவான்னு. அவ்வளோதான், ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறமா ஹீரோயினை நம்ம ஹீரோ பார்க்கறான் பாருங்க. அப்படியே அவனுடைய பழைய காதல் மறுபடியும் தண்ணி ஊத்தி வளர்த்த மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம், புத்துணர்வு. ஹீரோயினை பார்த்தோன்னே கேட்கிற முதல் கேள்வி, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்க, ஹீரோயின் இல்லை நான் சிங்கிளா தான் இருக்கேன்னு சொல்ல, அப்ப நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ண, அப்பதான் நமக்குமே ஒரு விஷயம் தெரிய வருது. ஆக்சுவலி நம்ம ஹீரோ மட்டும் ஹீரோயினை லவ் பண்ணியிருந்திருக்க மாட்டான், ஹீரோயினுமே ஸ்கூல் டைம்ல நம்ம ஹீரோவை லவ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஹீரோயின் ஒரு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஷை பொண்ணுன்றதுனால ஹீரோவுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஹீரோ கிட்ட தன்னோட லவ்வை சொல்ல முடியாம தவிச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்துட்டு ஹீரோவுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் ஹீரோவை அந்த மாதிரி திட்டியும் அனுப்பிச்சிருப்பாங்கன்றத மாதிரி காமிச்சு அப்படியே இந்த மூவி இதோட முடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இவங்களுடைய லவ் ஸ்டோரியை இன்னொரு மூவியா எடுத்தா கண்டிப்பா அதை அப்லோட் பண்ணலாம். இந்த மூவியை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாபாய், see you.